வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் மவுண்ட் வாசெக்டோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம சிங்மிங்கு ஒரு வழியா அந்த ஃபோர் சீஸ் மெர்ச்சன்ட் அசோசியேஷன்ல போய் இருக்கும்போது அப்ப டேங்க் கிளான்ல இருந்து பிரச்சனை பண்றதுக்காக ஆளுங்க வந்திருப்பாங்க. டேங் ஜான் அப்படின்னு சொல்லிட்டு டேங் கிளானோட பேட்ரியாக்கோட பையனே வந்திருப்பான். அவன் வந்த உடனே அவன் கூட சண்டை போட்ட நம்ம ஜோகுல் அவனை தோக்கடிச்சிருப்பாரு. அப்படி தோக்கடிச்சப்ப நம்ம சிங்மிங் தேவையே இல்லாம அவன் கிட்ட போயிட்டு, உனக்கு 12வது டேகரை மட்டும் நீ யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஜெயிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் சொல்லியிருப்பா. அப்படி சொன்னதுனால அதை போயிட்டு அவனும் போய் டேங்க் கிளான் பேட்ரியா கிட்ட சொல்ல, அவர் இதெல்லாத்தையும் கேட்டுட்டு நான் உடனே சிங்மிங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து நம்ம சிங்மிங்க பாக்குறதுக்காக வந்திருக்காரு. இப்ப வந்தவரு நம்ம சிங்மிங் கூட சண்டை போடணும், அவனுக்கு ஒரு டெஸ்ட் வைக்க போறேன்னு சொல்லுவாரு. இவன் ஸ்ட்ராங்கஸ்டா இல்லையா அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும்ன்றதுக்காக. அப்படி ப்ரூவ் பண்ணணும்னா அதுக்கு அவரோட 10 அட்டாக்ஸை இவன் சமாளிச்சாகணும். ஏற்கனவே 2 அட்டாக்ஸ் முடிஞ்சிருக்கும். இப்ப மிச்சம் இருக்கிற 8 அட்டாக்ஸ நம்ம சிங்மிங் எப்படி சமாளிக்க போறான் அப்படின்றதுதான் இனிமேல் வரப்போதா கதை. இப்ப நம்ம சிங்மிங் அந்த ரெண்டாவது சோல் சீக்கிங் டேகரோட டேகர் டெக்னிக்கா அவன் தடுத்த உடனே இதை பார்த்துட்டு இவர் இன்னும் சந்தோஷமாயிருவாரு. என்னோட ஃபுல் பவர்ல சண்டை போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தன்னோட பவரை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. வெறுமனேன்னு இன்டர்னல் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணுவாரு. அதனால கிரியேட் ஆகிற ஏர் ஃபோர்ஸ் அவரை சுத்தி ஒரு வார்டெக்ஸே கிரியேட் பண்ணும். அதாவது ஒரு சுழல் மாதிரி ஒன்ன கிரியேட் பண்ணும். நமக்கு அதிகப்படியான எனர்ஜி இருந்துச்சுன்னா அந்த ப்ரெஷர்லயே ஏர் ஃபோர்ஸ் கிரியேட் ஆகும். சோ அப்படிதான் இவர் இப்படி ரிலீஸ் பண்ணுவாரு. நம்ம சிங்மிங் யோசிப்பா, நான் கண்டிப்பா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், அப்படி இல்ல உண்மையிலே எனக்கு சங்கு ஊதிடுவாங்க. ஏன் அப்படின்னா ஒருவேளை இந்த டேங் குணாக்கு நம்ம சிங்மிங்க கொல்லணுன்றதுக்காக ஒரு டேகரை த்ரோ பண்றாருன்னு வச்சுக்கிருவோம். அதை அவரோட ஃபுல் பவர்ல த்ரோ பண்ணுவாரு. அது போன உடனே அவர் யோசிப்பாரு, ஐயோ இவனை கொல்லக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேகர் டெக்னிக்கை திருப்பி ரிட்டர்ன்லாம் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் அதை ஸ்டாப் பண்ணவும் முடியாது. கண்டிப்பா அந்த டெக்னிக்கை அவர் யூஸ் பண்ணதுதான். சோ ஒருவேளை நம்ம சிங்மிங் மட்டும் கவனமா இல்ல கண்டிப்பா செத்துருவான். இத பத்தி தான் அவன் யோசிச்சுக்கிட்டே இருப்பான், நான் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு. இப்படி அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா தன்னோட மூணாவது அட்டாக்கை யூஸ் பண்ணுவாரு. இந்த மூணாவது அட்டாக்ல மொத்தம் 3 டேகரை த்ரோ பண்ணுவாரு. 2 டேகர் ஒரே டைரக்ஷன்ல இருக்கும், இன்னொரு டேகர் இன்னொரு ஒரு டைரக்ஷன்ல இருக்கும். ஆனா ரெண்டுமே கரெக்டா நம்ம சிங்மிங் கிட்ட சேம் டைம்ல தான் வரும் அப்படின்றது நம்ம சிங்மிங்க்கு நல்லாவே தெரியும். வேற வேற ஸ்பீட்ல வேற வேற டைரக்ஷன்ல இருந்து ஒரே நேரத்துல வரக்கூடிய டேகர்ஸ். இத நம்ம சிங்மிங் அதே இடத்துல இருந்து சமாளிக்கணும் அப்படின்னா சிம்பிளான விஷயம் தான். டைரக்டா பிளம் பிளாசம் டெக்னிக்ஸை யூஸ் பண்ண வேண்டியதானே. சோ நம்ம சிங்மிங் பிளம் பிளாசம் பேரிகேடை யூஸ் பண்ணுவான். அதை யூஸ் பண்ணி கண்டினியூஸான ஸ்லாஷஸ் மூலமா அந்த 3 டேகரையுமே அப்படியே தடுத்துருவான். அந்த 3 டேகரும் அங்கேயே விழுந்துரும். இப்ப டேங்குனாக் யோசிப்பாரு, ஒரு ஸ்வாட் பேரியரா, சரி, இப்ப அடுத்து என்ன பண்றேன்னு பாப்போம்னு சொல்லிட்டு டக்குன்னு அவரு ஒரு டேகரை தூக்கி போட்டாருல, அந்த டேகரை ரிட்ராக்ட் பண்ணுவாரு. அதாவது அந்த டேகரோட ஃபோர்ஸ் போனதுக்கு அப்புறம் அதை திரும்பி அவரால் கூப்பிட முடியும். எப்படின்னா அவரோட இன்டர்னல் எனர்ஜி மூலமா. இப்ப இந்த இன்டர்னல் எனர்ஜி மூலமா அந்த டேகரை திருப்பி கூப்பிடுவாரு. திருப்பி அந்த டேகர் வந்துரும். இப்ப அடுத்த டெக்னிக்கை ரெடியா வச்சிருப்பாரு. இப்ப அவர் யூஸ் பண்ண போறது 5 டேகர். ஒரே அட்டாக்ல 5 dagger, 5 successive lightning strikes. இந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி மொத்தம் 5 டேகர் ரொம்ப ரொம்ப வேகமா கிட்டத்தட்ட மின்னல் வேகத்துல நம்ம சிங்மிங்க நோக்கி வரும். 5 டேகரும் அல்டிமேட்டான ஸ்பீட்ல வருது. இப்படி ஒரு டேகர்ஸை நம்ம சிங்மிங் தோக்கடிக்கணும்னா அதோட ஃபோர்ஸ்க்கு எதிரா ஈக்குவலான ஒரு ஃபோர்ஸை கொடுக்கணும். சோ நம்ம சிங்மிங் திரும்பி யூஸ் பண்ணுவான் பிளம் பிளாசம் பேரிகேட். இதை யூஸ் பண்ணி திரும்பியும் ஒவ்வொரு டேகரா தடுக்க ஆரம்பிப்பான். பார்த்தா அவனோட ரிஸ்டே உடையற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டேகருக்கு பின்னாடி இருக்கிற இன்டர்னல் எனர்ஜி அவ்வளோ அதிகமா இருக்கும். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஆளு தான் இந்த டேங்குனாக்கு. சோ ஒவ்வொரு டேகரா தடுத்துக்கிட்டே வருவான். 1 2 3ன்னு 3 டேகரையும் தடுத்துட்டு 4வது டேகரை தடுக்கும் போது நம்ம சிங்மிங் அவனோட காலில் இருக்கிற பேலன்ஸை மிஸ் பண்ணிடுவான். லைட்டா ஸ்லிப் ஆயிடுவான். அப்படி ஸ்லிப் ஆகும்போது 5வது டேகர் அவனுக்கு முன்னாடி வந்து நிக்கும். அப்ப நம்ம சிங்மிங் லைட்டா தலையை சாய்க்கும் போதுதான் கவனிப்பான், 5வது டேகருக்கு பின்னாடி 6வதா ஒரு டேகர் வந்துகிட்டு இருக்கும். 6வது டேகரா, இது எப்படி பாசிபிள்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் யோசிப்பான். இப்ப உடனே கீழே அவனோட காலில் இன்டர்னல் எனர்ஜியை வச்சு மேலாப்ல ஜம்ப் பண்ணி ஒரு மாதிரி ஒரு ஆக்ரோபேட்டிக்கான ஒரு மூவ்மெண்ட்டை கொடுத்து ஜஸ்ட் மிஸ்ல ரெண்டுத்துல இருந்தும் தப்பிப்பான். பார்த்தா ஒரு டேகர் அந்த 6வதா வந்துச்சுல, அது இவனோட தொடையில குத்தி அந்த பக்கமா பின்னாடி போயிரும். அவ்வளோ ரத்தம் வரும். நம்ம சிங்மிங் உடனே கீழே இறங்கின உடனே அவனோட கால்ல இருக்கிற பிளட் அக்குபாயிண்ட்ஸை ஸ்டாப் பண்ணது மூலமா அந்த ரத்தத்தையும் ஸ்டாப் பண்ணுவான். இப்ப திரும்பியும் நம்ம டாங்குனாக்கா பாப்பான். நம்ம டாங்குனாக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அந்த 5 டெக்னிக்கை யூஸ் பண்றாருல, அதோட சேர்த்து யூஸ் பண்ணக்கூடிய இந்த 6வது டேகரோட பேரு ஃபிளஷ் ரீப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஃபிளஷ் ரீப்பரையும் இவன் தடுத்துட்டான். அதுவும் வித்தியாசமான ஒரு மூமெண்ட்டை கொடுத்து. இவனோட அண்டர்ஸ்டாண்டிங்லாம் கிட்டத்தட்ட செக்ட் லீடர் அளவுக்கு இருக்கு. இவன் கண்டிப்பா ஒரு செக்ட் லீடரா மாறக்கூடிய திறமை அப்படியே இருக்கு இவனுக்கு. ஏன் அதுக்கும் மேல அவன் ஸ்ட்ராங்கா இருக்கான், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான். இப்ப நம்ம சிங்மிங் இவரை பார்த்து சொல்லுவான், 4, இன்னும் உங்களுக்கு 6 அட்டாக்ஸ் தான் மிச்சம் இருக்கு அப்படின்னு. நம்ம டாங்குனாக்கு என்ன தெரியுமா யோசிப்பாரு, நம்ம சிங்மிங் அவனை ஏற்கனவே ப்ரூவ் பண்ணிட்டான் அப்படின்னு யோசிப்பாரு. அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம சிங்மிங் தான் இப்ப இருக்கிற இந்த புது ஜெனரேஷனோட ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு ஆளு. அது மட்டும் கிடையாது, இவன் எப்ப பிரைம் வரானோ அப்ப இந்த மவுண்ட் ஹுவாவோட கிரேட்டஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனா மட்டும் இல்லாம இந்த உலகத்தோட பெஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனா மாறுவான். அப்படி ஒரு ஆளா கண்டிப்பா இவன் மாறுவான். ஆனாலும் இந்த ஃபைட்டை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோணாது. ஏன்னா நம்ம சிங்மிங் அப்படி இன்னும் எவ்வளவு தூரம் தான் போவான். இன்னும் மிச்சம் இருக்கிற இந்த 6 அட்டாக்ஸையும் தடுக்கிறதுக்கு இவன் என்னென்னலாம் பண்ண போறான்றத பாக்குறதுக்கு எனக்கு ஆர்வமா இருக்கு. ஒருவேளை அதனால இந்த புது ஜெனரேஷனோட ஸ்ட்ராங்கஸ்ட் ரைசிங் ஸ்டாரை கொன்னாலும் பரவாயில்ல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு அவரோட அந்த 5வது அட்டாக்கை த்ரோ பண்ணுவாரு.
இந்த அஞ்சாவது அட்டாக் நம்ம சிங்மிங்கை நோக்கி வரும். இத நம்ம சிங்மிங் பயப்பட்டு பின்னாடி போகணும், அதே இடத்துல நின்று தடுக்கணும்லாம் யோசிக்க மாட்டான். நேருக்கு நேரா அதை ஃபேஸ் பண்ணி ஜம்ப் பண்ணுவான். என்னது ஜம்ப் பண்றானா அப்படின்னு நம்ம பேக்சுன் ஆச்சரியமா பார்க்கும்போது முன்னாடி ஜம்ப் பண்ண நம்ம சிங்மிங் அவனை நோக்கி முன்னாடி வந்த அந்த ஃபர்ஸ்ட் டேகரை தன்னோட ஸ்வாடை வச்சு பிளாக் பண்ணுவான். அவனோட கையே உடையற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த டேகருக்கு பின்னாடி அவர் த்ரோ பண்ண இன்டர்னல் எனர்ஜி ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த அளவுக்கு இன்டர்னல் எனர்ஜி நம்ம சிங்மிங் கிட்ட இன்னும் வரல. சோ அதனால அதை அந்த மாதிரி அதிகமான இன்டர்னல் எனர்ஜி எதிர்த்து சண்டை போடும்போது கண்டிப்பா நம்ம சிங்மிங்க்கு ஏதாவது ஒரு எஃபெக்ட் இருக்கும். அந்த எஃபெக்ட் தான் அவனோட கை உடையற மாதிரி இருக்கிறது. இருந்தாலும் நம்ம சிங்மிங் அதை தாங்கி தான் ஆகணும்னு நினைப்பான். ஏன்னா இதை தாங்க தாங்க இந்த ஸ்பேரிங் மட்டும் நான் முடிச்சிட்டேனா போதும், அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு யாருக்கு கவலை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போவான். இப்ப 5 அட்டாக் முடிஞ்சிருச்சு. இன்னும் 5-5 தான் இருக்கு. இவர் உடனே அங்கிருந்து சொல்லுவாரு, ஓஹோ, ஸ்வாட் டெக்னிக்கை யூஸ் பண்றதுக்கு பதிலா உன்னோட ஃபோர்ஸை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறியா? நீ ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணினா நானும் ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு திரும்பியும் இப்ப இன்னொன்னு ஒன்னு யூஸ் பண்ணுவாரு. 7 டேகர் வரும். அவனை நோக்கி வர இந்த 7 டேகரோட பேரு சோல் ஸ்டீலிங் 7 ஸ்டார்ஸ். இப்படி ஒரு டேகர் அட்டாக்கு கிட்டத்தட்ட 7 டேகர்ஸை கொண்டு வருதுன்னா இது எல்லாமே நிறைய ஸ்பீடோட வரும். அல்டிமேட்டான ஸ்பீட்ல வர இந்த டேகர்ஸை தடுக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. இப்ப பின்னாடி போனாலும் பிரச்சனை, இதே இடத்துல நின்னு தடுக்கணும்னு நினைச்சாலும் பிரச்சனை. அப்படின்னா நம்ம சிங்மிங் என்ன யோசிக்கணும்? இந்த இடத்துல இருந்து எப்படிடா தப்பிக்கலாம்னு யோசிக்க மாட்டான். டைரக்டா எப்படிடா முன்னாடி போறதுன்னு யோசிப்பான். ஏன்னா அவனோட ஃப்ரெண்டான இந்த டார்க் சுப்ரீம் இருக்கார்ல, அவரோட ஃபேவரட்டான ஒரு டெக்னிக் இது. இத அழுத்து போற அளவுக்கு நம்ம சிங்மிங் பார்த்துட்டான். அந்த காரணத்தினால இந்த டெக்னிக்கோட வீக்னஸ் என்னன்றது நம்ம சிங்மிங்க்கு நல்லாவே தெரியும். அதை கண்டுபிடிச்சு ஈஸியா அந்த டெக்னிக் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துருவான். நம்ம சிங்மிங் அந்த 6வது அட்டாக்கையும் பிளாக் பண்ணி இப்ப முன்னாடி போய்கிட்டு இருப்பான். அவனை பாக்குற இந்த டேங்குனாக்கு தன்னோட டேகர்ஸ் எல்லாத்தையும் ரிட்ராக்ட் பண்ணி இன்னொரு ஒரு டெக்னிக்கு ரெடி ஆவாரு. இத பார்த்த உடனே நம்ம சிங்மிங்க்கு தெரிஞ்சிரும் இது நம்ம ஜோகுலுக்கு எதிரா அந்த டேங் ஜான் யூஸ் பண்ண ஒரு டெக்னிக்னு. ஆனா அதே லெவல்ல இருக்க போறது இல்ல. இதோட ஸ்பீடும் பவரும் பல மடங்கு அதிகமா இருக்கும். இதை என்னால டாச் பண்ண முடியாது. அப்படின்னா இதை தோக்கடிச்சிட்டு தான் நான் முன்னாடி போகணும்னு அவனோட ஸ்வாட்ல திரும்பி பிளம் பிளாசத்தை கொண்டு வருவான். பிளம் பிளாசம் ஷவர் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டான ஒரு ஸ்டாபிங் டெக்னிக் இது. இது மூலமா தன்னோட இன்டர்னல் எனர்ஜியை ஒரு ரே ஆஃப் லைட் மாதிரி அனுப்புவான். இப்ப 7வது அட்டாக்கையும் தடுத்துட்டான். ஆனா நம்ம சிங்மிங் தொடர்ந்து இந்த மாதிரியான அதிகப்படியான இன்டர்னல் எனர்ஜியை யூஸ் பண்ணி பிளம் பிளாசம் டெக்னிக்ஸை வச்சு சண்டை போடுறதுனால அதோட ரீகாயில் நம்ம சிங்மிங்கே இப்ப தாக்க ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் அவன் வேற வழியே இல்லாம முன்னாடி போய்கிட்டு இருக்கிறான். ஏன்னா அவன் எதிர்த்து நிக்கிறது டேங்குனாக்க. இப்ப டேங்குனாக் அவரோட 8வது அட்டாக்கை யூஸ் பண்ணுவாரு. சும்மா சாதாரணமா இவனை நோக்கி ஒரு டேகரை த்ரோ பண்ணுவாரு. இப்படி ஒரு டேகரெல்லாம் என்னை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கும் போது பார்த்தா அவன் முன்னாடி இன்னொரு ஒரு டேகர் வந்து நிக்கும். இது எங்க இருந்து வந்துச்சுன்னு நம்ம சிங்மிங் யோசிப்பான். இப்ப இந்த டேகரை பார்த்து நம்ம சிங்மிங் மட்டும் இல்ல, எல்லாருமே அதிர்ச்சியா இருக்கும்போது இந்த டேகர் நம்ம சிங்மிங் மேல பற்றும். பட்டு சுத்தி ரத்தம் தெறிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஜோகுல் அங்கிருந்து கத்துவான், என்னாச்சு அப்படின்னு. நம்ம ஜோகுல் உடனே வேகமா அவனோட கத்தியை எடுத்துட்டு இந்த டேங்குனாக்கா அட்டாக் பண்றதுக்காக போவாரு. போன உடனே நம்ம பேக்சுன் வந்து அவனை தடுத்து, முதல்ல அமைதியாயிரு அமைதியாயிருன்பா. என்ன சொல்றீங்க, அவன் சிங்மிங்க கொன்னுட்டான், நான் எப்படி அமைதியா இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நல்லா பாரு, நம்ம சிங்மிங் இன்னும் சாகல அப்படின்னு நம்ம பேக்சுன் சொல்லுவான். பார்த்தா நம்ம சிங்மிங் அப்படியே கீழே வந்து இறங்குவான். அவன் செத்திருக்கலாம் மாட்டான். நம்ம சிங்மிங் என்ன தெரியுமா பண்ணியிருப்பான், அந்த டேகர்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவன் அவனோட வாயை வச்சு அதை புடிச்சிருப்பான். அவனோட பல்லுல கடிச்சு துப்புன அந்த டேகரை கீழே துப்பிட்டு, இது மட்டும் பட்டுருந்துச்சு கண்டிப்பா நான் செத்திருப்பேன் போலயே அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம சிங்மிங்க பார்த்து இன்னும் அதிர்ச்சி ஆவாரு. ஏன்னா அவன் அந்த டேகரை அவனோட வாயை வச்சு புடிச்சிட்டானா, வெறும் பல்ல வச்சு பிடிக்க முடியுமா என்ன? இந்த டேங்குனாக்கு இந்த டேகரை த்ரோ பண்ணும்போது இதுக்கு முன்னாடி அட்டாக்ல இருந்து அவர் கண்டினியூ பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் த்ரோ பண்ண அந்த ஃபர்ஸ்ட் அட்டாக்கு, அதுக்கப்புறம் த்ரோ பண்ண இந்த ரெண்டாவது டேகர், இது எல்லாத்தையும் இவ்ளோ பெர்ஃபெக்டா த்ரோ பண்ணியிருப்பாரு. இவன் இதை தடுக்கவே முடியாது, கண்டிப்பா இந்த டேகர்ல அவன் செத்திருப்பான் அப்படின்னு நினைச்சுதான் இதை த்ரோ பண்ணுவாரு. ஆனா கடைசி நிமிஷத்துல அவனோட வாய்க்கிட்ட இருந்த எல்லா இன்டர்னல் எனர்ஜியும் கேதர் பண்ணி அவனோட பல்ல வச்சு இந்த டேகரை புடிச்சிருக்கான். நார்மலா யோசிச்சோன்னா இவன் சிச்சுவேஷனுக்கு ரியாக்ட் பண்ணிட்டான் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனா இப்படி ஒரு ரியாக்ஷன் ஸ்பீட்ஸ் பாசிபிளா? அதுவும் இந்த மாதிரி தான் கண்ணு முன்னாடியே சாவு இருக்கும்போது ஒருத்தவங்களால யோசிக்க முடியுமா? இப்படி யோசிக்கிறானா கண்டிப்பா என்னாலலாம் முடியாது அப்படின்னு யோசிப்பாரு. ஏன்னா இவனோட மார்ஷியல் ப்ராவஸ், இவனோட ரியாக்ஷன் ஸ்பீடு, இவனோட ஸ்கில் லெவல், இவனை ஜீனியஸ்னு கூப்பிடுறது கூட கம்மி தான். ஏன்னா ஜீனியஸ்ன்ற வார்த்தைலாம் இவனுக்கு பத்தவே பத்தாதுன்னு யோசிப்பாரு. இப்ப நம்ம சிங்மிங் இவரை பார்த்து சொல்லுவான், மொத்தம் 8, இன்னும் உங்களுக்கு இன்னும் 2 அட்டாக் தான் இருக்கு, ஞாபகம் இருக்குதா? இப்ப இவர் யோசிப்பாரு, இனிமேல் என்னால சிரிக்க முடியாது, நான் ஆரம்பத்துல 8 அட்டாக்ஸ் வச்சிருந்தேன், இப்ப வெறும் 2 தான் இருக்கு. சரி, என்கிட்ட இன்னும் 2 தான் இருக்கு, ஒருவேளை இந்த அட்டாக்கை மட்டும் நீ தடுத்துட்ட, இது உன்னோட விக்டரி, நீ தான் ஜெயிச்ச அப்படின்றத நானே ஒத்துக்கிறேன் பாரு. இப்ப ஹிடன் எக்ஸ்ப்ளோசிவ் டேகர் டெக்னிக்கை யூஸ் பண்ணுவாரு. இது நார்மல் டேகர் மாதிரி இல்லாம இந்த ஒரு டெக்னிக்குக்காக இந்த டேகரை ரொம்ப வேகமா ரொட்டேட் பண்ணுவாரு. இது ரொம்ப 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 வேகமா சுத்தி அது சுத்துற வேகத்தை விட அதிகமான வேகத்துல நம்ம சிங்மிங்க நோக்கி வரும். நம்ம சிங்மிங் யோசிப்பான், இன்னொரு ஒரு ஹிடன் எக்ஸ்ப்ளோசிவ் டேகரா, நான் இருக்கிற தூரத்துக்கு இதுக்கு என்னை கண்டிப்பா கொன்றும், நான் இன்னும் பின்னாடி போறதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போக ஆரம்பிப்பான். இப்ப அவர் சொல்லுவாரு, நீ பார்த்த டெக்னிக்ஸ்லயே இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், கண்டிப்பா இதுதான் நீ பாக்குற கடைசி டெக்னிக்காவும் இருக்கும் நான் நினைக்கிறேன் பாரு. இப்ப நம்ம சிங்மிங் கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி போவான். இவன் பின்னாடி போக பின்னாடி போக இந்த டேகர் இவனை நோக்கி வந்துகிட்டே இருக்கும். இவனால இந்த டேகரை டாச் பண்ணவே முடியாதுன்றது இவனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா டாச் பண்றதுக்கான டைமிங் இந்த டேகர் கொடுக்காது, ரொம்ப ரொம்ப வேகமா வருது. அப்படின்னா இதை டாச் பண்ணக்கூடாது. இதை அனலைஸ் பண்றதுனால என்ன பிரயோஜனம் இருக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல? நேருக்கு நேரா எதிர்த்து சண்டை போடுறதுதான் தன்னோட ஸ்டைலுன்னு சொல்லிட்டு அவனோட ஸ்வாடு மேல நம்பிக்கை வைப்பான். ஏன்னா நம்ம சிங்மிங்க்கு அவனை பொறுத்த வரைக்கும் அவனோட ஸ்வாடு தான் இந்த மவுண்ட் வாசெக்ட். இந்த மவுண்ட் வாசெக்ட் தான் அவனோட ஸ்வாடு. அப்படின்னா அவன் ஸ்வாடு மேல மட்டும் நம்பிக்கை வச்சா போதும், அதை தவிர வேற எது மேலையும் நம்பிக்கை வைக்க தேவையில்ல. அது மேல வச்சிருக்கிற நம்பிக்கையோட திரும்பியும் அவன் அது மூலமா ஒரு பிளம் பிளாசம் டெக்னிக்கை உருவாக்குவான். தன்னோட பிளம் பிளாசம் டெக்னிக் மூலமா ஒரு பெரிய மரத்தை உருவாக்குவான். இந்த மரத்துல இருந்து எக்கச்சக்க கிளைகள் வரும். எந்த ஒரு ஹார்ஷான கண்டிஷன்ல கூட தாக்கு பிடிக்கக்கூடிய மரத்தோட கிளைகள் அது. இந்த மாதிரியான மரத்தோட கிளைகள்ல இருந்து உருவாகிற பிளம் பிளாசம்ஸ் கண்டிப்பா ப்ளூம் ஆகும். இதுக்கு 100 வருஷம் ஆனாலும் சரி, 200 வருஷம் ஆனாலும் சரி, இந்த சிங்மிங் அந்த மரக்கிளைகள்ல உருவாகிற அந்த பிளம் பிளாசத்தை கண்டிப்பா பூக்க வைப்பான்னு சொல்லிட்டு அவனோட டெக்னிக்கை யூஸ் பண்ண போறான். அதுவும் பிளம் பிளாசம் ஸ்வாட் செயின்டா இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான். 24 movement plum blossom sword technique, the plum blossom dome. இப்படி ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்றது மூலமா எக்கச்சக்க பிளம் பிளாசம் அந்த ஒத்த டேகரை சுத்தும். இந்த மொத்த பிளம் பிளாசத்தையும் வச்சு அந்த ஒத்த டேகரை நிறுத்தணும்னு நினைப்பான். ஆனா அந்த ஒத்த டேகரை நிறுத்தவே முடியாது. அது அப்பையும் இது எல்லா பிளம் பிளாசத்தையும் தொலைச்சுக்கிட்டு இன்னும் அதே வேகத்தோட நம்ம சிங்மிங்கை நோக்கி வரும். இப்ப நம்ம சிங்மிங் மறுபடியும் சொல்லுவான், ஒரு தடவை என்னால தடுக்க முடியலன்னா 2-3 தடவை ட்ரை பண்ணுவேன், 2-3 தடவையிலையும் தடுக்க முடியலன்னா 100 தடவை கூட ட்ரை பண்ணுவேன். ஏன்னா என்னோட பிளம் பிளாசத்தை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் பிளம் பிளாசம் டோமை உருவாக்குவான். அப்பயும் அவனை நோக்கி வரும். திரும்பியும் உருவாக்குவான், அப்பயும் வரும். பகலானாலும் சரி இரவானாலும் சரி, இந்த சூரியனே உதயமாகி அஸ்தமனமாகிற நேரமே மாறினாலும் என்னோட பிளம் பிளாசம் ப்ளூம் ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது. இது எதாலையும் தடுக்க முடியாத நேச்சர். நேச்சரை எப்படி தடுக்க முடியாதோ அதே மாதிரி என் ஸ்வாட்ல இருந்து உருவாகிற இந்த பிளம் பிளாசத்தை யாராலையும் தடுக்க முடியாது சொல்லிட்டு திரும்பியும் பிளம் பிளாசம் டோமை உருவாக்குவான். இப்ப இவன் கிட்ட இருந்து வர இந்த பிளம் பிளாசம்ஸ் இந்த டேகரோட ஸ்பீட கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிச்சிரும். அதோட ஸ்பீடு மட்டும் கிடையாது, ரொட்டேஷன் ஸ்பீடையும் குறைச்சிரும். அப்படி குறைக்கிறது மூலமா இப்ப நம்ம சிங்மிங்குக்கு ஓரளவு இதோட டைரக்ஷனா பார்க்க முடியும். இது ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் யோசிச்சுட்டு இதை என்னால தடுத்துற முடியும்னு நினைப்பான். அப்ப இருங்பாய் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இந்த டாங்குனாக் பண்ணுவாரு. நம்ம சிங்மிங்க தோக்கடிக்கிறதுக்கான அந்த 10வது அட்டாக்கையும் யூஸ் பண்ணியிருப்பாரு. அது மூலமா த்ரோ பண்ண டேகர் நம்ம சிங்மிங்க நோக்கி வந்துகிட்டு இருக்கும். ஏற்கனவே 9வது அட்டாக்ல த்ரோ பண்ண டேகரும் அங்கேயே தான் இருக்கும். ஆனா இந்த 10வது அட்டாக்குக்கு த்ரோ பண்ணார்ல இந்த டேகர், இது நம்ம சிங்மிங்க அடிக்கிறதுக்காக கிடையாது, அந்த 9வது அட்டாக்கை இன்னும் ஸ்ட்ராங்கா மாத்துறதுக்காக. இப்ப சொல்லுவாரு, நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, இது அது மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்னு சொன்ன உடனே இந்த ரெண்டு டேகரும் ஒன்னா ஒன்னா மோதிக்கிறோம். இந்த பின்னாடி இருந்து வந்துச்சுல அந்த 10வது அட்டாக்குக்கான டேகர், அது போய் முன்னாடி இருக்க டேகர் மேல படும். பட்ட உடனே இந்த 9வது டெக்னிக்கா போன டேகரோட ஸ்பீடு எக்கச்சக்கமா அதிகமாகும். நம்ம சிங்மிங்கு அத்தனை தடவை பிளம் பிளாசம் டோமை உருவாக்கி நிறுத்தின குறைச்ச அந்த ஸ்பீட இப்ப 10வது டெக்னிக்கை யூஸ் பண்ணி திரும்பியும் அதோட ஸ்பீடை எங்கேயோ கொண்டு போயிருவாரு. இப்ப இன்னும் வேகமா நம்ம சிங்மிங்கை நோக்கி வருது. நம்ம சிங்மிங் யோசிப்பான், இதை தடுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்னு. ஏன்னா இது இன்னும் பவர்ஃபுல்லா மாறிடுச்சு. இது தெரிஞ்சுதான் அவரும் த்ரோ பண்ணியிருக்காரு. நம்ம சிங்மிங்க்கு இப்ப வேற வழியே கிடையாது. இதை தடுக்கணும்னா ஃபுல் பவர்ல இதை டைரக்டா கன்ஃபரன்ட் பண்ணி ஆகணும். இதுதான் 10வது அட்டாக்குன்னு அவனுக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால இதை டைரக்டா கன்ஃபரன்ட் பண்றதுல எந்த பயமும் இல்ல அவனுக்கு. அப்ப நம்ம பேக்சூன் யோசிப்பான், இதுதான் உன்னோட முடிவா? சரி, இது உன்னோட முடிவா இருந்துச்சுன்னா நானும் உன் மேல நம்பிக்கை வைக்கிறேன், எங்களுக்கு காட்டு இந்த மவுண்ட் வாசெக்டோட டெக்னிக்கெல்லாம் எப்படி இருக்குன்றதை எங்களுக்கு காட்டு அப்படின்னு. நம்ம சிங்மிங்கு இந்த டெக்னிக்கை தடுக்கிறதுக்கு ஒரு பேஸ்பால்ல ஹோம் ரன் அடிக்கிறதுக்கு எப்படி ஒரு போஸ் வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு போஸ வச்சிருப்பான். இந்த டெக்னிக்கை மொத்தமா டிஃப்ளெக்ட் பண்ண போறான் அப்படின்றத முடிவு பண்ணிக்கிறவான். ஒரு பக்கம் ஃபுல் பவர்ல த்ரோ பண்ணப்பட்ட ஒரு டேகர், இன்னொரு பக்கம் நம்ம சிங்மிங்கோட ஸ்வாடு. எது ஜெயிக்க போகுது அப்படின்னு எல்லாரும் பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்கும்போது நம்ம சிங்மிங் கரெக்டா அவனோட பிளம் பிளாசம் டெக்னிக்கை தான் யூஸ் பண்ணுவான். 7 பிளம் பிளாசம் ஸ்வாட். அதுல பிளம் பிளாசம் எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்ற சொல்லப்படுற இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ண உடனே இந்த டேகரையும் அவன் ஃபுல் பவர்ல தடுத்து நிறுத்துவான். இது பட்டு ரெண்டும் படுறது அந்த எஃபெக்ட் இருக்குல்ல, அதுலயே சுத்தி பெரிய ஏர்ஃபோர்ஸே கிரியேட் ஆகும். எது ஜெயிக்க போகுது அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போதே நம்ம சிங்மிங்கோட ஸ்வாடு கொஞ்சம் கொஞ்சமா கிராக் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா டேகரோட பவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கு. ஆனாலும் நம்ம சிங்மிங் விட்டு தரவான் கிடையாது. அத இன்னும் ஃபுல் பவர்ல அதை டிஃப்ளெக்ட் பண்ணி பின்னாடி அமிச்சிருவான். ஒரு வழியா நான் இதை டிஃப்ளெக்ட் பண்ணிட்டேன். அப்ப நம்ம சிங்மிங் நிறைய ரத்தத்தை வந்து அப்படியே துப்புவான். ஏன்னா அதிகப்படியான இன்டர்னல் எனர்ஜியை யூஸ் பண்ணதுனால நிறைய இன்டர்னல் இன்ஜுரிஸ் அவனுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனா அவன் பின்னாடி ஒரு அட்டாக் அமுச்சு விட்டானே, அந்த அட்டாக்கு இன்னும் முடியல. ஏன்னா இந்த 10th attack திரும்பி ரிட்டர்ன் வரும்ன்றது நம்ம சிங்மிங்க்கு நல்லாவே தெரியும். இதோட பேரு ரிட்டர்னிங் ஸ்ட்ரைக்கு. இந்த 10th dagger, அதாவது ஹிடன் எக்ஸ்ப்ளோசிவ் டேகரை யூஸ் பண்றாங்கல்ல, அப்படி யூஸ் பண்ணும்போது எப்பயுமே இந்த அட்டாக்கு பின்னாடி போயிட்டு இன்னொரு தடவை அவங்கள நோக்கி வரும். இதை யாரும் கவனிச்சிருக்கவே மாட்டாங்க. அந்த காரணத்துக்காகவே இந்த டெக்னிக்கு செத்தவங்க பல பேர் இருப்பாங்க. ஆனா நம்ம சிங்மிங் சாவானா என்ன? கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு டெக்னிக்குக்கெல்லாம் நான் சாக மாட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்ச தூரம் முன்னாடி போவான். முன்னாடி போயிட்டு முடிஞ்சா வரட்டும், எந்த டெக்னிக்கா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி அந்த டெக்னிக்கு அந்த ரிட்டர்னிங் ஸ்ட்ரைக்கை தடுக்க ஆரம்பிப்பான். இப்ப தடுக்க ஆரம்பிச்சோனே அந்த டெக்னிக்னால இன்னும் அதிகப்படியான அடி அவனுக்கு ஏற்படும். இருந்தாலும் என்ன ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளவு தூரம் போனாலும் பரவாயில்ல, நான் என்ன ரிஸ்க் வேணாலும் எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கேன், என்னைக்கும் பின்வாங்க மாட்டேன். ஏன்னா பின்வாங்கிறதுன்றது இந்த சிங்மிங்கோட வரலாறுலே கிடையாது. நான் நேருக்கு நேரா மோதி மட்டும்தான் பழக்கம், நேராவே போறேன். எனக்கு முன்னாடி விக்டரி இருக்கும்போது நான் எதுக்காக பின்வாங்கி ஓடணும்னு சொல்லிட்டு அவனோட விக்டரியை நோக்கி நம்ம சிங்மிங் ஓட ஆரம்பிப்பான். அந்த டேகரை தடுத்துட்டு அவன் விக்டரியை எடுத்துக்கிறதுக்காக நம்ம சிங்மிங் ஜம்ப் பண்ணுவான். நம்ம சிங்மிங்க்கு எப்ப விக்டரி கிடைக்கும்? அவனை எதிர்த்து சண்டை போட்ட அந்த டேங்குனாக்க தோக்கடிக்கும் போது. இதை தோக்கடிக்கிறதுக்கு இந்த டேங்குனாக் பக்கத்திலே போயிருப்பான் நம்ம சிங்மிங். தன்னை நோக்கி தன்னோட சாவு வருதுன்றது டேங்குனாக்கு நல்லாவே தெரியும். அதுவும் ஒரு ஸ்வாடை எடுத்துக்கிட்டு தான் முன்னாடியே தன்னோட முடிவை கொடுக்கறதுக்காக வந்திருக்கு. இத்தோட எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்ற நம்ம சிங்மிங் இந்த ஸ்வாடை அவர் முன்னாடி இறக்குவான். அப்படியே பொறுமையா தன்னோட உயிர் போக போகுதுன்றது அவர் கண்ணு முன்னாடி தெரிய போகுது. இப்ப கரெக்டா நம்ம வெட்டுற ஒரு சவுண்டும் கேட்கும், ரத்தமும் தெரிக்கும். தெரிச்சது என்னமோ டேங்குனாக்கோட ரத்தம் தான். ஆனா அவரோட முகத்துலதான் அவன் குறி வச்சிருப்பான். ஆனா அதுக்கு பதிலா அவரோட ஷோல்டர்ல வெட்டி இருப்பான். அவர் மூஞ்சி ஃபுல்லா ரத்தம் தெரிச்சிருக்கும். இப்ப நம்ம சிங்மிங்குக்கு மூச்சு வாங்குறதோட இந்த டேங்குனாக்க பார்த்து சொல்லுவான், நீ சொன்ன மாதிரியே இந்த பத்தையும் நான் நிறுத்திட்டேன். ஆனா உன்னோட வாக்க காப்பாத்துறதுக்கு தான் உனக்கு துப்பு இல்ல, நீ ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த சிங்மிங் பொறுமையா கீழே விழுக போவான். இப்ப இந்த டேங்குனாக் பாப்பாரு. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும் இப்ப விழுந்திருக்க வேண்டியது சிங்மிங் கிடையாது, அவர்தான்றது. ஆனாலும் நம்ம சிங்மிங் விழுந்துட்டான். இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவனோட வயிற்றுல குத்தி இருந்த இன்னொரு ஒரு டேகர். இந்த டேகரை த்ரோ பண்ணது நம்ம டேங்குனாக் கிடையாது. இத பார்த்த உடனே அவருக்கு கோவம் வர ஆரம்பிச்சிரும். திரும்பி பார்த்து எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையனை பார்த்து கேட்பாரு. ஏன்னா இத த்ரோ பண்ணது அவங்க பையன் டேங்க் பே. அவன் உடனே சொல்லுவான், நான் ஒன்னும் வேணும்னே பண்ணல, உங்களுக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு போது, நான் உன்கிட்ட உன்னோட உதவி வேணும்னு கேட்டேனா என்ன? ஒரு 2 பேர் சண்டை போடும்போது குறுக்க வரக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? நீ முதல்ல வாயை மூடுன்னு சொல்லிட்டு அவனை நோக்கி தன்னோட அட்டாக்கை யூஸ் பண்ணி அவனையும் கீழே தள்ளிடுவாரு. இப்ப மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரும் நம்ம சிங்மிங்க பாக்குறதுக்காக வருவாங்க. நம்ம சிங்மிங் அப்படியே ரத்த வெள்ளத்துல அங்கேயே கிடப்பான். இத்தோட இந்த சாப்டர்ஸ் முடியுது. இந்த ஃபைட்டை ஃபுல்லா கவர் பண்றேன்னு நான் கண்டிப்பா சொல்லியிருந்தேன். சோ அந்த காரணத்தினால இந்த ஃபைட்டை நான் ஃபுல்லா கவர் பண்ணிட்டேன். ஆனா இந்த வீடியோவை இத்தோட முடிச்சுக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா எனக்கு இப்ப நேரம் இல்ல. எனக்கு நாளைக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு, நாளை கழிச்சும் ஒரு எக்ஸாம் இருக்கு. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு போய் நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறேன். நாளைக்கு எந்த வீடியோவும் வராது மக்களே. ஸோ நம்மளோட மற்ற வீடியோஸை பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. திரும்பியும் 22ஆம் தேதி நான் கண்டிப்பா அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.